நம்ம தலை வலிச்சு கிடந்தா நம்ம அப்பா அம்மா உடனே போய் தைலம் வாங்கி நம்ம மகளை பார்க்க போகணும் அப்படின்னு வருவாங்க. அதுக்கு அர்த்தமுள்ள ஒப்பாரி இந்த ஒப்பாரி. நான் தலையே வலிக்குதுன்னு, தலையே வலிக்குதுன்னு, தந்தலையா நோகுதுன்னு, இன்னும் பெத்த அப்பா தங்கமணி கட்டிலே சோரங்கொரு தம்மெத்தையிலே நீங்கள் வெத்த மக தங்கதலே என்ன. அப்பா நீங்கள் சரட்டு வண்டி கட்டி, சரட்டு வண்டி கட்டி, சோலைங்க மாடு ரெண்டு பூட்டி, தஞ்சாவூரா போய் இறங்கி, தானி தாயிலங்கையில் வாங்கி, இன்னும் பெத்த அப்பா நீங்கள் சாயந்தரம் வந்தாலும் உங்கள் தங்க கோடை மின்னலுக்கும், தங்க கோடை மின்னலுக்கும், சாலைங்க மாட்டு சத்தத்துக்கும், தானி தாயில வாடகைக்கு என்ன பெத்தாப்பா நந்தாலையே வலிக்கலன்னி தந்தலையானோகலன்னே. அப்பா நம் போடணி வலிக்குதுன்னு, போடணி வலிக்குதுன்னு, பொண்ணு மணி கட்டுலே நீ வெத்தமாக பூக்கருத்த மெத்தையிலே நம் பொன்னா பொந்தலையா நொகுதுன்னு பொன்னாதலே என்ன. அப்பா நீங்கள் புது மாடு ரெண்டு பூட்டி, புது மாடு ரெண்டு பூட்டி, புது கூட பிடிச்சி புது கோட்டையா போய் இறங்கி, என்ன பெத்தப்பா பொண்ணு தாயில வாங்கி, புது தாயிலங்கையில் வாங்கி, நீங்கள் பொழுதிறங்க வந்தாரு. என்ன பெத்தாப்பா இந்த பொண்ணு கூட மின்னலுக்கும், பொண்ணு கூட மின்னலுக்கும், புது மாட்டு சத்தத்துக்கும், புது தாயில வாடகைக்கு. அப்பா நம் போடணி வலிக்கலன்னி, போடணி வலிக்கலன்னி, பொந்தலையானோகலன்னே.
அப்புறம் இப்போ நம்ம அப்பா அம்மா இருந்தால் கெடா வெட்டுக்கு நமக்கு சொல்லுவாங்க. நம்ம அப்பா அம்மா இல்லைன்னா நம்ம அண்ணன் சொல்ல வந்தாலும் அண்ணன் பொண்டாட்டி அங்கே போய் என்ன கெடா வெட்டுக்கு சொல்ல போகிற அப்படி சொல்லுவாங்க. ஊரே போகுதே, நம்ம அண்ணன் நமக்கு சொல்லலைன்னு சொல்லி நம்ம அழுவோம். அங்கே போனால் அந்த கெடா பொங்காது, அந்த வைக்கிற பொங்க பொங்காது, அந்த கெடா குலுக்காது. அதுக்கு அர்த்தமான இந்த ஒப்பாரி. இன்னைக்கு அம்மன் திருநானு அம்மா திருநானு ஐவேரோட பொங்கலின்னு என்ன பெத்தப்பா நீங்கள் அம்மா பொங்க வச்சியல. அப்பானைக்கு அடுங்குலுக்கலன்னு அடுங்குலுக்கலன்னு நீங்கள் வைக்க அம்மே பொங்க பொங்கல் என்ன. இந்த அண்டிருந்த பண்டாரம் அண்டிருந்த பண்டாரம் அருகே இருந்த தூதர்கள் உன்னையோட பிறந்த அல்லிகுற இன்னாக. அப்பானைக்கு அள்ளிக்கு அழு விட்டு அள்ளிக்கு அழு விட்டு நாங்கள் அள்ளி போய் சேர்ந்தோடனே. அப்பானைக்கு அடுங்குலிக்கிருச்சோ அடுங்குலிக்கிருச்சோ நீங்கள் வைக்கி அம்மே பொங்க பொங்கிருச்சோ. அப்பானைக்கு கோயிலு திருநானு கோயிலு திருநானு என்ன பெத்தப்பா குலசாமி பொங்கலுன்னு. அப்பா நீங்கள் கோயில் பானை பொங்குனியே. அப்பானைக்கு குட்டி உழுக்கலன்னு குட்டி உழுக்கலன்னு நீங்கள் வச்ச கோயில் பானை பொங்கலன்னு. அப்பானைக்கு குந்திருந்த பண்டாரம் குந்திருந்த பண்டாரம் கூட இருந்த தூதர்கள்னு இங்கே வெத்த முக கோயிலாகுற இன்னாக. எங்களுக்கு கோயிலாளிக்கு அழு விட்டு கோயிலாளிக்கு அழு விட்டு நாங்கள் கோயிலா வந்து சேர்ந்த உடனே. அப்பானைக்கு குட்டி குலுக்கிருச்சோ குட்டி குலுக்கிருச்சோ இங்கே வச்ச கோயில் பானை பொங்கிருச்சோ.
பனங்கருப்பு துயலுடுத்தி, கருப்பு துயலுடுத்தி, கை நிறைய பச்சை குத்தி. என்ன பெத்தப்பா நீ பெத்த மக கரவிலியே போனாலும் எங்களை கண்ணார பிள்ளையும்பா, கண்ணார பிள்ளையும்பா, கருணருட தங்கையும்பா. அப்பா நாங்க வெள்ளை துயலுடுத்தி, வெள்ளை துயலுடுத்தி, வீர நிறைய பச்சை குத்தி. என்ன பெத்தப்பா நாங்க வீதி வழி வந்தாலும் எங்களை வெள்ளால பிள்ளையும்பா, வெள்ளால பிள்ளையும்பா, வீமருட தங்கையும்பா.